வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் தாங்க இருக்கிறோம். பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் மல்லிகைப்பூ செடி நட்டி இருக்கிறோம். அந்த மல்லிகைப்பூ செடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நட்டி இருக்கிறேன். எப்படி வரும் என்ன ஏதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பாருங்கள், நீங்கள் அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
பாரு, இதில் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று. இந்த லைன்லேயும் இன்னும் அதுலேயும் நிற்க மாட்டேங்குது. பாரு, இதில் இந்த ஒன்று இருக்குது. இந்த சைடு பட்டு போயிட மாட்டேன் தெரியுது, இல்லை வர மாதிரியும் தெரியுது.
பாருங்கள், இந்த செடியில் வந்து நாங்கள் இப்போ தான் வச்சோம். வச்சதுக்கப்புறம் அந்த ஒட்டு செடிங்கிறதுனால அப்பப்போ அந்த ஏற்கனவே அந்த ஒட்டு செடியில் இருந்த பூக்கள் வரும் இல்லைங்க, அதுதான் வருதாட்டாக்குது. அதை தான் இப்போ பறிச்சுட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கங்கே ஒன்று ரெண்டு வந்திருக்கு.
பாரு, இதில் மூணு நமக்குது. அட கீழே இருக்குது பாருங்க. பாரு, அதில் ஒன்று இருக்குது. இங்க பாரு, கீழே பாரு, இங்கே ஒன்று பெருசுக்குது, அதில் ஒன்று இருக்குது. இங்கே வா சாந்தி. இங்க பாரு, இங்கே ஒன்று இருக்குது கீழே. அதில் பாரு, அங்கே பாரு ஒன்று மேலே. ஆ, மொத்தம் எவ்வளோ இருக்குது எங்கள் கையில் வந்து? முதல்ல இப்படி இவ்வளோதான் வரும். அண்ணன் இது எல்லாம் வருமான்னு எனக்கு தெரியும். நாம என்ன பண்ண போகிறேன்? சோப்புக்குள்ளே போட்டுக்கலாமா? அப்புறம் மறுபடியும் வேறு ஏதாவது வேலை செய்யணும். அப்போ இது கொண்டு போய் வச்சுட்டு வா பண்ணி தண்ணி. அந்த இளநீரை அந்த பையன் அந்த பேர் என்ன தம்பான வர சொன்னா அவன் வந்து வெட்டிட்டு போய்க்குவான். அதான் அந்த இளநீர். அப்படி கேட்டாங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு வச்சுக்கலாம். இங்கே பாரு, இங்கே ஒரு இங்கே ஒரு இங்கே ஒரு பூ விற்கிது சாந்தி, வெள்ளை பூ. சாந்தி இங்கே வா, இங்கே ஒரு பூ வந்துக்குது பாரு.
பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து ஒரு கால் முழமாட்ட பூ வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த புடி.
இந்த புடி.
கடைசிக்கு ஒரு காமலமாவது வரும். காமலம் வந்ததுன்னு வைங்க, சாமிக்கு வச்சு விட்டுடலாம். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற சாமி ரூமில்.
அடடா.
எடி சாமி அந்த மம்பி கீழே போட்டு
போட்டுடு.
இங்கே கை காமி கை காமி மட்டும். ஆ சரி
சரி.
பையன் என்ன பண்றதுன்னு கேக்குது. கடை போடுறேன். எங்களை பார்த்தா அப்படி ஏழு மணி நேரமா இதை விற்பாங்க. பாவப்பட்டு துண்டு விரிச்சு பார்த்தா பாவப்பட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்பவே துண்டு விரிச்சு சொல்றேன் கேட்க.
பாருங்க, இதில் களை செடிகள்லாம் இருக்குது. அந்த களை செடிகளெல்லாம் இப்போ பறிச்சுட்டு அப்படியே களை செடிகளெல்லாம் வெட்டி எடுக்கிறோம்.
மல்லிகைப்பூ செடி இதுதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கிறேன். எங்களுக்கெல்லாம் இது எப்படி வரும் என்ன ஏது நல்லா தெரியாது. வந்தாலும் வரலாம், வராமல் போனாலும் போகலாம்.
எங்கண்ணே? எந்திரிச்சானா வரேன்.
வாழை செடியும் கூட இதுக்கு முன்னாடி எல்லாம் வாழை வச்சு நல்லா விளை விளைச்சலாகி வந்து விற்றுருக்குறோம். ஆனால் இந்த மல்லிகைப்பூ செடிங்கிறது இப்போ தான் நட்டி இருக்கிறோம். பார்க்கலாங்க அது எப்படி வருது என்ன ஏதுன்னு. எனக்கு தெரிஞ்சு வந்துடும்னு தான் நினைக்கிறேன். நல்லா தான் பண்ணியிருக்கிறோம். பூ வந்துருக்குது. ஒரே ஒரு செடி மட்டும் கருகிருச்சு, இன்னொரு செடி கருகிற மாதிரி இருக்குது. பாக்கி எல்லா செடியும் நல்லா தான் வந்துக்குது. நாங்கள் வந்து மொத்தம் நூறு செடி வச்சுருக்குறோம். இன்னும் அந்தளவு மழை வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பாருங்கள், அந்தளவு இருக்கிற அந்த சொட்டை இடத்தையுமே கொஞ்சம் ஓட்டி விட்டோம்னா அங்கேயுமே மல்லிகைப்பூ செடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கிறோம். பார்க்கலாங்க எப்படி வரும் என்ன ஏதுன்னு தெரியல. வந்த மாதிரி வரட்டும். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. விவசாயிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.